குப்பைமேனி தழை தான் பெருக்கி வந்திருக்கோம். அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இப்போ வந்து என்ன பேசிட்டு வந்துருக்கு பாருங்கள். குப்பைமேனி தழை தான் ஒரு கட்டு துளு எலசாக வந்து ஒரு கட்டு பேசிட்டு பெரிய கட்டாக தான் பேசிட்டு வந்திருக்கோம். ஒரு சூப் போட போகிறோம். இந்த சூப் பார்த்திங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம சூப் போட போகிறோம். பேசிட்டு வந்து தான் ஃப்ரெஷ்ஷாக பேசிட்டு வந்தோம். இப்போ நம்ம க்ளீனாக அந்த கீழே கீரையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்து ரெடி பண்ணிட்டு சூப்பரான ஒரு சூப் போடலாம். பாருங்களா, அருமையாக இருக்கு பாருங்க. இலசாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து கடையில் பண்ணலாம், பெரட்டலாம், சூப் போடலாம், இன்னும் பல ரெசிபிகளும் செய்யலாங்க. இந்த சளிக்கு, இருமலுக்கு, தலசோசுக்கு, ஜுரத்துக்கு, காய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா கேட்கும். இது ரொம்ப நல்லது வேறு. ஓகேங்களா? இப்போ நம்ம சூப் போட்டுடலாம். இது ரெடி பண்ணிட்டு ஓகேங்களா? இந்த தழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வடிகட்ட போகிறோம். அதனால சும்மா எல்லாமே கொஞ்சம் எல்லாம் போடலாம். இந்த லைட்டாக காம்பு மட்டும் எடுத்துகிட்டு அப்படி கிள்ளி எல்லாத்தையும் சேர்த்தே போட்டுடலாம். நம்ம இதே வந்து அரைக்காத வடிகட்டாத மாதிரி இருந்தால் பெரிய இலையை மட்டும் கிள்ளி போடலாம். அதனால இந்த காம்பு பகுதி கூட நீங்கள் முடிஞ்சால் போடலாம். இந்த மாதிரி துளிர் மட்டும் கிள்ளிங்க, தெரியுதுங்களா? இந்த காம்பு பகுதி விட்டுட்டு எல்லாம் கிள்ள எல்லாம் அது எல்லாம் சேர்த்தே போடலாம். இல்லை மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குங்க. இந்த கிள்ளும்போது பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக அந்த புழுக்கள் பூச்சிகளோடு இருக்கும். நம்ம க்ளீனாக பார்த்து செய்யுங்க. அந்த இலைக்கு கீழ் பகுதியில் சைடுகள் எங்கன்னா இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணும்போது அதை சுத்தமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. ஓகேங்களா? நம்ம வடிகட்ட போகிறதால ஓரளவுக்கு துளுவை போடலாம். இந்த அளவுக்கு இந்த காம்பு தடியெல்லாம் விட்டுடலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணிட்டு அதுவும் இலசாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஒரு கட்டு பேஸ்ட்டு வந்தோம். இதில் பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. இருமல், சளி, தலைதோஷம், தலைவலி, இந்த முகுல் சளி, நெஞ்சு சளி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் சரியாகக்கூடிய வியாதி கூட இது சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சூப்பரான சூப் போட்டு குடிச்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? இந்த துளிரெல்லாம் க்ளீனாக கிள்ளி வச்சுட்டோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு காம்போட கிள்ளியிருக்கோம். இது வந்து ஒரு 5 முறை நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு சூப்பராக வதக்கிட்டு சூப்பரான ஒரு ஜூஸை போட்டு குடிச்சிடலாம் அப்படி. ஓகேங்களா? பாருங்கள், குப்பை மீன் இலை வந்து சூப்பராக இப்போ மூலிகை குப்பை மீன் பேஸ்ட்டு வந்துருக்கோம். நல்லா க்ளீனாக கழுவியாச்சு. இது தேவையான பொருளாக பாருங்கள். சாம்பார் வெங்காயம், பூண்டு, அடுத்தது கொத்தமல்லி 2 ஐட்டம் வச்சுருக்கோம். அடுத்தது மிளகு, ஜீரகம், சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கோம், அதிகமாக இல்லை. தேவையான உப்பு, காரம் தேவையான அளவு எடுத்துங்க. தக்காளி ஒரு 5 சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை, புதினா, இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு சூப் தான் செய்ய போகிறோம். நாங்கள் அடிக்கடி சூப் செஞ்சு குடிச்சிட்டே இருப்போம். இந்த கீரை கிடைக்கும் போதெல்லாம், அந்த குப்பைமேனி மூலிகை செடி கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். ஓகேங்களா? இது பெஸ்ட்டு வந்தாச்சுங்க. இப்போது எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் க்ளீனாக வதக்கிட்டு அரைச்சிட்டு அப்படியே வடிகட்டி கொதிக்க வச்சு குடிக்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லா மசாலாவும் நம்ம எடுத்து வச்சாச்சு. சாம்பார் வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லது. மசாலா தேவையான அளவு, காரம் தேவையான அளவு நீங்கள் போட்டு சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். மிளகு, சோம்பு ஜீரகம் போடலாம். அது கூட சாம்பார் வெங்காயம் போடலாம். பூண்டு மிளகாய் போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துடலாம். ஓகேங்களா? ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துடலாங்க. அதில் தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதை கூடவே உப்பு போட்டுடலாம். கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது புதினா, இதெல்லாம் நல்லா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஃப்ரை ஆகிட்டோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து குப்பைமேனி மூலிகை சூப் தழையை போடலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரை இருக்குது. ஒரு இஞ்சி விழுது வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம், நல்லா வதக்கலாம். இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆனது போதும். இப்போ மூலிகை குப்பைமேனி செடி இது கூட சேர்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மூலிகை குப்பைமேனி செடியை வந்து இது மசாலா கூட எல்லாம் போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதுங்க. அதிகம்லாம் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இருக்காது. நல்லா இலசு தான், சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா வதக்கலாங்க. வதங்கிச்சுன்னா க்ளீனாக கம்மியாகிடும். அனல் படலாம் அப்படியே கம்மியாகிடும். வதங்க வதங்க கம்மியாகிடும். நல்லா ஃப்ரை பண்ணலாம். 5 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும். அதை எடுத்துகிட்டு க்ளீனாக அரைச்சிட்டு வடிகட்டிட்டு அப்படியே கொதிக்க வச்சு குடிக்க வேண்டாங்க. எல்லாம் போட்டாச்சு. இதில் இப்போ என்னென்ன போடணுமே எல்லாமே போட்டாச்சு. நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சி வடிகட்டிடலாம். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டில் அரைப்போம். நார் என்ன இருந்ததுன்னா வடிகட்டலாம். நார் இருக்குது எதுவும் இல்லை சார், நல்லா கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ இன்னும் ஒரு முறை அரைச்சிட்டு க்ளீனாக வடிகட்டிட்டோம். வடிகட்டிருக்கோம். கொஞ்சமாக தனியாக எடுத்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இட்லி ரெடி ஆகிட்டு இருக்குது, சட்னி இது. ஓகேங்களா? இட்லி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. சட்னிக்கு காரம் உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படியே இட்லி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை வடிகட்டிடலாம். வடிகட்டி அப்படியே கொதிக்க வச்சு குடிக்க வேண்டாங்க. ஓகேங்களா? நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு லைட்டாக ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கலாம்.
நல்லா க்ளீனாக வடிகட்டிட்டோம். நல்லா டிக்காக இருக்குது. நீங்கள் வீட்டில் எவ்வளோ ஆள் இருக்கீங்க, எவ்வளோ குடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துங்க. இதுக்கு வந்து இன்னும் இவ்வளோ தண்ணி கூட சேர்த்துக்கலாம். எவ்வளோ இருக்குது அவ்வளோ டபுள் மடங்காக கூட சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கீரை போட்டிருக்கோம், மூலிகை கீரை. ஓகேங்களா? போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்படியே எடுத்து அப்படியே சூடாக குடிக்கிட்டாங்க. உங்களுக்கு பல விதமான நன்மைகள் இது சாப்பிட்டீங்கன்னா. அந்த மூலிகை குப்பைமேனி தாய் வடிகட்டி தான் திப்பி வந்துருக்கு. இது நமக்கு தேவையில்லை, போட்டுடலாம். சட்னியாக பயன்படுத்தும் போது இது கூட கூட சேர்ந்து வந்துடும். வடிகட்டும் போது தனியாக ஃபில்டர் ஆகிடும். இது நமக்கு தேவையில்லை, சக்கை தான் இது, எடுத்து போட்டுடலாம். இது நல்லா க்ளீனாக உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே சாப்பிடலாம்.
அப்புறம் குப்பைமேனி மூலிகை சூப்பு சூப்பராக கொச்சிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ தாங்க, அப்படியே இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி இதோட மருத்துவ குணம் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த குப்பைமேனி சூப் குடித்தா என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சூப்பராக அருமையாக போட்டிருக்கோம். இதை வந்து சாதத்துக்கு ரசம் போலவும் ஊற்றி சாப்பிட்லாம், அப்படியே கூட குடிக்கலாம். ஓகேங்களா? இதில் பல நன்மைகள் உண்டுங்க. இது வந்து நமக்கு ஃப்ரீயாக நமக்கு தான் கிடைக்குது, நம்ம காசு கொடுத்து ஒன்றும் வாங்கிட்டு வரல. இது வந்து சில யாருக்கும் இந்த மருத்துவமனை தெரியாதவங்க யாரும் செய்ய மாட்டாங்க. மருத்துவமனை தெரிஞ்சவங்க அதை சாப்பிடாம விடவே மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம நன்மை என்னன்றதை ஃபஸ்ட்டில் பார்த்துருவோம்.
வச்சுக்கிட்டு நன்மை என்னன்னு பார்த்தலாம். குப்பை மேனி சூப் சளி, இருமல் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு நன்மையாகும். மேலும் இது தோல் நோய்கள், புழுக்கள் மற்றும் வாழ்வு புண்கள் எனப்படும் உதவுகிறது. குப்பைமேனி சூப் நன்மைகள். சுவாச கோளாறுகள். குப்பைமேனி சூப் சளி, இருமல், மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஆஸ்துமா மற்றும் நிமோனியா போன்ற சுவாச பிரச்சனைக்கு நிவாரணம் அளிக்கும். தோல் ஆரோக்கியம். சிரங்கு, தோல் அலர்ஜி மற்றும் பிற தோல் நோய்க்கு குப்பைமேனி சிறந்தது. புழு நீக்கம். குப்பைமேனி சாறு வெந்நீரில் கலந்து குடிப்பதால் வயிற்றில் உள்ள புழுக்கள் அழிந்து வெளியேறும். வாயு புண்களை குணப்படுத்த இது உதவுகிறது. மஞ்சள் காமாலை. பாரம்பரிய மருத்துவத்தில் மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக பயன்படுத்துகின்றனர்கள். மஞ்சள் காமாலை பாரம்பரிய மருத்துவத்தில் மஞ்சள் காமாலை நோய்க்கு சிகிச்சையாலும் இது பயன்படுத்துகின்றன.
என்ன நேயர்களே, இந்த குப்பைமேனி சூப்பில் நன்மை என்னன்னு தெரிஞ்சிட்டிங்களா? இது வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருக்கும் நன்மை தரக்கூடியது. சளி, இருமல், தலைதோஷம் அப்படி பல விதமான நன்மைகளுக்கு இது பயன்படுது. தோல் நோய்க்கு வந்து அரிப்பு, அது எல்லா ஒரு விதமான மருத்துவ குணம்னு சொல்ல போனால் அதை சொல்லிகிட்டே போகலாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இதில் இருக்குது. ஓகேங்களா? இப்போது சூப்பராக கொதிச்சிருச்சிங்க. அருமையான உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படியே ஊற்றி சூப்பராக நம்ம குடிச்சிடலாம். நீங்களும் இதே போல் குப்பைமேனி சூப் கிடச்சா இப்போ தழையை பேஸ்ட் வந்து நீங்கள் சூப்பாக போட்டோ இல்லை கடையில் பண்ணியோ இல்லை பொரியல் பண்ணியோ பல ரெசிபி பண்ணியோ சாப்பிடுங்க. எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. நமக்கு இதை சாப்பிடும்போது நோய்களே நம்மக்கிட்ட அண்டாது. அப்படி ஒரு நன்மைகள் இருக்குது. பல்வேறு குணங்களுக்கு, மருத்துவ பயன்களுக்கு இது பயன்படுது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர் ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த சூப்பை குடிச்சு பார்த்துடலாங்களா?
டேஸ்ட்டு வேறு லெவல், அருமையான டேஸ்ட்டில். உங்களுக்கு நெஞ்சு சளி இருந்தாலும் சரி, தலைதோஷம், தலைவலி, இந்த மூக்கு அடைப்பு, சுவாச பிரச்சனை, ஓகேங்களா, இந்த தொண்டை கரகரப்பு, அடிக்கடி தொண்டைக்குள்ளே சளி நிற்கும், சளி வெளியே வராது, உள்ளேயும் போகாது, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லாத்துக்குமே இது ஒரே கிளாஸ் தீர்வு போதுங்க. ஒரு கிளாஸ் சூடாக, இந்த கிளாஸ் ஒரு கிளாஸ் சூடாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பே ஆரோக்கியமாக இருக்குங்க. ஓகேங்களா? உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டோம். கரெக்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் குப்பைமேனி மூலிகை சூப் தழை கிடச்சுன்னா டேஸ்ட்டும் செய்து சாப்பிட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படியும் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. ஆட்டுக்கால் சூப்புன்னா ஆட்டுக்கால் சூப்புங்க. இதை குடிச்சு பாருங்கள். ஆட்டுக்கால் சூப்போட டேஸ்ட்டு வெரி குட். ஓகேங்களா? குப்பைமேனி மூலிகை சூப் வெரி குட் டேஸ்ட். ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.